எல்லாருக்கும் வணக்கம். பிரம்மாண்டம், நெருக்கம், இது ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத மாதிரி தோணும் இல்லையா? ஆனா இந்த ரெண்டுமே ஒன்னா சேர்ற ஒரு சூப்பரான இடத்த பத்தி தாங்க இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். சரி, ஒரு கேள்வி. கடவுள் எடுத்த அவதாரங்கள்லயே நம்ம கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான வடிவம் எதுன்னு கேட்டா என்ன சொல்வீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த கேள்விதான் திருக்கோவிலூருங்கிற அந்த அற்புத ஸ்தலத்தோட கதவையே நமக்கு திறக்க போகுது. ஆமாங்க, அதுதான் திரிவிக்ரம அவதாரம். குட்டியா வாமனனா வந்து அப்புறம் திடீர்னு விண்ணுக்கும் மண்ணுக்குமா ராட்சச உருவம் எடுத்து தன்னோட ரெண்டே ரெண்டு அடியில இந்த முழு பிரபஞ்சத்தையும் அளந்தாரே மகாவிஷ்ணு, அந்த பிரம்மாண்டமான வடிவம் தான். சரி, நம்ம கதையோட முதல் பாகத்துக்குள்ள போலாம். உலகத்தையே அளந்த அந்த கடவுளை பத்தி, அதுவும் திருக்கோவிலூர்ல இருக்கிற அந்த பிரம்மாண்டமான சிலைய பத்தி தான் முதல்ல பார்க்க போறோம்.
thirukovilur கருவறையில இருக்கிற அந்த மூலவர் சிலை, அடடா, அத பார்த்தா அப்படியே பிரமிச்சு போயிடுவோம். ஒரு கால பூமியில நல்லா ஊன்றி இன்னொரு கால வானத்தை நோக்கி தூக்கிட்டு நிக்கிற அந்த போஸ், மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட இருந்து உலகத்தை அளந்த அந்த நொடிய அப்படியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன தெரியுமா? இந்த சிலை கல்லால செஞ்சதில்லைங்க, மரத்தால் செதுக்கப்பட்டது. தைலக்காப்புன்னு ஒரு ஸ்பெஷல் எண்ணெய் பூச்சு போட்டு பல நூறு வருஷமா இத பத்திரமா பாதுகாத்துட்டு வர்றாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல?
சரி, இப்போ அந்த பிரம்மாண்டத்திலேருந்து அப்படியே யூட்டர்ன் அடிச்சு ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு இடத்துக்குள்ள நம்ம போக போறோம். ஒரு பயங்கர புயல் ராத்திரியில மூணு மகான்களுக்கு நடந்த ஒரு அதிசய சந்திப்பு. சொல்லப்போனா இந்த கோவிலோட ஆன்மாவே இந்த ஒரு சம்பவத்துல தாங்க அடங்கியிருக்கு.
இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கேளுங்களேன். ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம். அந்த இடம் எவ்வளவு சின்னதா இருந்திருக்கும்னு இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஒரு அடைமழை இரவு, பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்னு மூணு பெரிய மகான்கள் தங்குறதுக்கு ஒரு சின்ன இடைகழியில தான் இடம் கிடைக்குது. ஆனா அது எவ்வளவு சின்னதா இருந்துச்சுன்னா ஒருத்தர் படுக்கலாம், ரெண்டு பேர் உட்காரலாம், ஆனா மூணு பேரும் நிக்க மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு ஒரு சின்ன இடம்.
யோசிச்சு பாருங்க, அந்த சின்ன இடத்துல மூணு பேர் நின்னுட்டு இருந்தாலே பயங்கர நெரிசலா இருந்திருக்கும். ஆனா அவங்களுக்கு நடுவுல அந்த இருட்டுக்குள்ள நாலாவதா யாரோ ஒருத்தர் வந்து அவங்கள இன்னும் நெருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. வெளியில பேய் மழை, உள்ள நகரக்கூட இடமில்ல. அப்போ உள்ள வந்த அந்த நாலாவது ஆள் யார்? இந்த மர்மம் தான் கதையோட சூப்பரான ஒரு திருப்பு முனை. அப்புறம் என்னாச்சு? அந்த மர்மத்தை அவிழ்க்கணும், யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு அந்த மகான்கள் ஒரு அட்டகாசமான வழிய கண்டுபிடிச்சாங்க. அது ஹிந்து பக்தி இலக்கியத்திலேயே ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணத்துக்கு காரணமா அமைஞ்சது. இது ஒரு அற்புதமான கற்பனைங்க. அவங்க ஏத்துனது சாதாரண விளக்கு இல்ல, கவிதை விளக்கு. முதல்ல ஒருத்தர் இந்த பரந்த உலகத்தையே ஒரு அகல் விளக்கா கற்பனை செஞ்சு பொங்கி வர்ற கடலையே அதுக்கு நெய்யா ஊத்தி ஒரு பாசுரம் பாடினார். உடனே இன்னொருத்தர் தன் அன்பையே விளக்காக்கி பக்தியையே அதுக்கு நெய்யா ஊத்தி இன்னொரு பாசுரம் பாடினார். அந்த ரெண்டு கவிதை விளக்குகளோட வெளிச்சத்துல பார்த்தா அவங்கள நெருங்கிட்டு நின்னது வேற யாரும் இல்ல, சாட்சாத் மகாவிஷ்ணுவேதான்.
இங்க நாம ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அன்னைக்கே அந்த மகான்கள் பாடின அந்த முதல் பாடல்கள் தான் வைணவத்தோட வேதமாகவே கருதப்படுற நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தோட முதல் பாடல்கள். அந்த நாலாயிரம் தெய்வீக பாடல்களுக்கும் முதல் விதை அந்த சின்ன இடைகழியில அந்த புயல் ராத்திரியில தான் விதைக்கப்பட்டது. நினைச்சு பாருங்க.
சரி, கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வாங்க அந்த மூலவர் சிலையில ஒளிஞ்சிருக்கிற ஒரு சூப்பர் சீக்ரெட்டை பத்தி பாப்போம். இது நிறைய பேர் கோவிலுக்கு போனா கூட கவனிக்காத ஒரு ஆச்சரியமான விஷயம்.
பொதுவா பெருமாள் சிலைகளை பாத்தீங்கன்னா வலது கையில சக்கரமும் இடது கையில சங்கும் இருக்கும். இதுதான் வழக்கம். ஆனா திருக்கோவிலூர்ல மட்டும் இது அப்படியே உல்டாவா இருக்கும். வலது கையில சங்கும் இடது கையில சக்கரமும் வச்சிருப்பார். ஏன் இப்படி? இதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான காரணங்கள் இருக்கு.
இந்த ஆயுதம் மாற்றத்துக்கு பல அழகான அர்த்தங்கள் சொல்றாங்க. ஒன்னு, மகாபலிக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்காகன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, பொதுவா ஆயுதம் ஏந்தும் கையால பக்தர்களை அணைச்சுக்கிறதுக்காக அப்படி வச்சிருக்காருன்னு சொல்வாங்க. இன்னொரு கதையும் இருக்கு. மகாபலி தானம் கொடுக்கறத தடுக்க அவரோட குரு சுக்கராச்சாரியார் ஒரு வண்ட உருவத்துல வந்தார் இல்லையா, அவரை வேகமா விரட்டுறதுக்காக சக்கரத்தை இடது கைக்கு மாத்திக்கிட்டாருன்னு சொல்றாங்க. இதுதாங்க திருக்கோவிலூரோட ஸ்பெஷாலிட்டி. இங்க நாம பார்த்த ரெண்டு கதைகளையும், அதாவது அந்த பிரம்மாண்டமான திருவிக்ரம கதை, அப்புறம் அந்த சின்ன இடைக்கழியில நடந்த நெருக்கமான சந்திப்பு, இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து பார்த்தாதான் இந்த ஸ்தலத்தோட உண்மையான தத்துவம் நமக்கு புரியும்.
அப்போ thirukovilur நமக்கு என்ன சொல்ல வருது? சிம்பிளா சொல்லணும்னா, இத பிரபஞ்சத்தையே அளந்த அந்த பிரம்மாண்டமான இறைவனை கொண்டாடுற இடம். அதே சமயத்துல தன் பக்தர்கள் மேல வச்சிருக்கிற அன்புக்காக அதே இறைவன் ஒரு சின்ன இடத்துக்குள்ள தன்னை ஒதுக்கிக்கிட்ட இடமும் இதுதான். வைணவத்தோட வேதமே இங்கதான் ஆரம்பிச்சுது. மூலவரோட கைகள்ல ஒரு தெய்வீக ரகசியமும் ஒளிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஆச்சரியமான முரண்பாடுகள் தான் இந்த இடத்தை இவ்வளவு சக்தி வாய்ந்ததா மாத்துது.
சரி, கடைசியா ஒரே ஒரு கேள்வி. எல்லையே இல்லாத இந்த பிரபஞ்சத்தை ஒரு சின்ன இடத்துக்குள்ள அடக்க முடியுமா? thirukovilur சொல்லும் பதில் கண்டிப்பா முடியும்னு தான். எப்படின்னா, அந்த எல்லையற்ற இறைவன் தன் பக்தர்கள் மேல கொண்ட எல்லையில்லாத அன்புங்கிற அந்த சின்ன இடத்துக்குள்ள அடங்குவான். இதுதான் இந்த தலை நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?